அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லாங்க. எதற்கான பதிவுன்னு பார்த்திங்கன்னா, எவ்வளவு பரிகாரங்கள் கடன் பிரச்சனை தீர்வதற்காக சொன்னாலும் சரி, சொந்த வீடு அமைவதற்காக சொன்னாலும் சரி, கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு சொன்னாலும் சரி, ஆனால் நீங்கள்லாம் அதிகமாக கமெண்ட்டில் கேட்கக்கூடிய ஒரு பதிவு, இன்ட்ரெஸ்ட் காட்டக்கூடிய ஒரு பதிவு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பணவரவுக்கு உண்டான பதிவு தான். ஏன்னா இந்த பணம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் தேவைப்பட்டுட்டே இருக்குது. அதாவது போதும் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு நிலை வரதே இல்லை. ஏதாவது ஒரு பற்றாக்குறை வந்துகிட்டே இருக்குது. அது மிடில் கிளாஸாக இருந்தாலும் சரி, பணக்காரங்களாக இருந்தாலும் சரி, அவங்கவுங்க தேவைக்குன்ட்டு ஒரு பணம் வந்து ஒரு அமௌண்ட் இருக்குது. அதை தேடி தான் எல்லாருமே வந்து ஓடிட்டுருக்கோம். அப்போ இந்த பண தேவை அப்படிங்கிறது எப்போவுமே இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் பணவரவுக்கான பரிகாரங்கள் நீங்களும் எங்ககிட்ட கேட்குறீங்க, நாங்களும் உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொடுத்துட்டே இருக்கிறோம். பணவரவுக்கு இத்தனை பரிகாரங்கள் இருக்குதா அப்படின்னு ஒவ்வொருத்தங்க வந்து கேட்குறாங்க. நிறைய நிறைய இருக்குது, இன்னும் நிறைய வந்து விஷயங்கள் இருக்குது. ஏன்னா ஒரு பிரச்சனைக்கு ஒன்று தான் அப்படின்ட்டு இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. அதில் எது உங்களுக்கானது அப்படிங்கிறத நீங்கள் செஞ்சு பார்க்கும்போது தான் வந்து கண்டுபிடிக்க முடியும். அந்த ஒன்று என்னன்னு கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அதையவே நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ரெகுலராக ஃபாலோ பண்ணி உங்களுடைய பொருளாதாரத்தை வந்து முன்னேற்றிக்க முடியும். நம்ம கடினமான உழைப்போடு சேர்த்து ஒரு சில இந்த மெத்தட்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய அந்த செயலில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், பணவரவு அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நமக்கு ஒரு அற்புதமான நாளாக வந்து இந்த நாளானது அமைஞ்சிருக்குது. அப்படி என்ன நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜூன் மாதத்தின் 2ஆம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. பொதுவாகவே திங்கட்கிழமை அப்படிங்கிறது சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் சிவபெருமான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. சந்திர பகவானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 2. கரெக்டாக இன்றைக்கி தேதியிலையும் அந்த 2ங்கிற எண் வந்து அமைஞ்சிருக்குது. இப்படி ஒரு சிறப்பு இருக்குது அப்படிங்கும்போது அடுத்ததாக இன்னொரு சிறப்பும் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி 7 7 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கையும் இருக்குது. அபரிமிதமான செல்வ வளம் நமக்கு சேரணும் அப்படின்னா இந்த 7 7 சேர்க்கையை பயன்படுத்திக்கிறது ரொம்ப அவசியம். அந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த வருடமானது 25வது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகை 2ஐயும் 5ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 7ங்கிற நம்பர் கிடைக்கும். அடுத்தது இது சப்தமி திதி. சப்தமி திதி அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 7வது திதி. கரெக்டாக இதுவும் வந்து நமக்கு சேர்ந்தே அமைஞ்சிருக்குது. ஏற்கனவே இந்த சிறப்பு வாய்ந்த நாளில் வெறும் 7 அரிசியை வச்சு ஒரு அற்புதமான சிம்பிளான பவர்ஃபுல்லான பரிகாரம் குறித்து சொல்லியிருக்கிறேங்க.
அதை நீங்கள் செய்வதன் மூலமாக வீண் விரைய செலவுகள் வந்து குறையும். ஒவ்வொருத்தங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாங்கின சம்பளம் உடனேவே தீர்ந்து போயிடும். சேமிப்புன்னு ஒன்று அவங்களால பண்ணவே முடியாது. ஆனால் அந்த பரிகாரம் செய்வதன் மூலமாக கையில் வந்து காசு நிறைய தங்கிறதோட மட்டும் இல்லாமல் நம்ம அதை வந்து நல்லா சேமிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மேலும் அதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. எந்த நேரத்தில் வேணாலும் அந்த பரிகாரத்தை செய்யலாம். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இவை தவிர இன்னொரு விஷயத்தையும் சொல்லிக்கிறேன். ஜூன் மாதத்திற்குண்டான மணி மந்த்ரா, அதாவது பணவசிய மந்திரம் குறித்து நேற்று இரவே வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இந்த மாதம் முடியறதுக்குள்ளே எப்போ நீங்கள் அந்த வீடியோ பார்த்தாலும் அதில் இருக்கிற வார்த்தையை நீங்கள் வந்துட்டு சொல்லுங்கள். எப்போ பார்த்தாலும் சரி, இப்போ இன்றைக்கி தான் பார்க்குறீங்க, நாளைக்கு தான் பார்க்குறீங்கனாலும் அந்த நாள்லேருந்து நீங்கள் அதை சொல்ல தொடங்குங்க. ஜூன் மாதம் முழுக்க உங்களுக்கு பண வரவுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய அந்த பண தேவை அப்படிங்கிறது பூர்த்தி ஆகிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதனுடைய லிங்கையும் கொடுக்குறேன், பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவு தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையானது இதுக்கு முன்னாடியே நம்மளுடைய சேனலில் நிறைய முறை வந்து சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு முறை ஒவ்வொருத்தங்களும் ஃபாலோ பண்ணிவிட்டு எனக்கு பாசிட்டிவான கமெண்ட்டை மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. மேலும் இது நிறைய பேர்த்துக்கு பணக்காரராகக்கூடிய யோகத்தை எல்லாம் கொடுத்துருக்குது. பல பேர்த்த பணக்காரராக்கிய ஒரு பாக்கியம் இந்த பரிகாரத்துக்கு வந்து உண்டு அப்படின்னே சொல்லலாம். அதுவும் மாதத்தில் வரக்கூடிய முதல் திங்கட்கிழமை நாளில் அந்த பரிகாரத்தை நம்ம செஞ்சோம் அப்படிங்கும்போது 1000% நமக்கு உடனடி பலனே கிடைக்கும். இது வரைக்கும் நீங்கள் சாதாரணமாக அதை திங்கட்கிழமை நாளில் செஞ்சுருந்து உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னாலும் கூட இன்றைக்கி மாதத்தின் முதல் திங்கட்கிழமையாக இருக்குது. மேலும் இந்த 2ங்கிற சந்திரனுக்கு உரியன்னு இந்த தேதியிலையும் இருக்குது. அப்படிங்கிறதுனால இன்றைக்கி இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க, நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது குறிப்பாக ஒரு டைம் சொல்கிறேன், அந்த டைமுக்குள்ளே நீங்கள் செய்யறது இன்னும் சிறப்பு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு 7:07 7:08, அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளார நீங்கள் செய்கிறது இன்னும் அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். ஒருவேளை உங்களால் அந்த ஒரு நிமிஷத்தை ஃபாலோ பண்ண முடியல அப்படிங்கும்போது நீங்கள் இரவு 7 மணியிலேருந்து 7:59, அந்த 59 நிமிஷத்தை பயன்படுத்திக்கிட்டு இது செஞ்சீங்கன்னாலும் நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். உங்களுக்கு எப்படி வசதிப்படுதோ அப்படி நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. ஒருவேளை நான் சொன்ன இந்த ரெண்டு டைமிங்குமே ஃபாலோ பண்ண முடியலன்னா உங்களுக்கு எப்போ வாய்ப்பு வந்து அமையுதோ அப்போ கூட நீங்கள் இதை செய்யலாம். மொத்தத்தில் இன்றைக்கி இரவு 12 மணிக்குள்ளே நீங்கள் இதைய செய்யுங்க. இந்த மெத்தடை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் பண தேவை பூர்த்தி ஆகணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். இதுக்கு நமக்கு தேவையானது ஒரே ஒரு பொருள் தான். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருடைய வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அரிசி தான் நமக்கு தேவைப்படுது. இந்த அரிசிங்கிறது சந்திர பகவானுக்கு உரிய ஒரு பொருளாக கருதப்படுது. நான் ஏற்கனவே முந்தைய பதிவிலே சொல்லியிருக்கிறேன். அதுவும் மாதத்தின் முதல் திங்கட்கிழமை அன்னைக்கு அரிசியை வச்சு நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் அற்புதமான ரிசல்ட்டு கொடுக்கும் அப்படின்னுட்டு. அதனால் இந்த பரிகாரத்துக்கும் நாம் அரிசியை தான் பயன்படுத்த போகிறோம். பச்சரிசியும் நீங்கள் எடுத்துக்கலாம், சாப்பாட்டுக்கு பயன்படுத்துகிற அரிசியும் எடுத்துக்கலாம், இட்லி அரிசி, ரேஷன் அரிசி, பாசுமதி அரிசின்னு எதை வேணால் எடுத்துக்கலாம். முனை உடையாத மாதிரி ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி அரிசியை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதாவது குருணை அரிசி, அரை அரிசியாக இருக்கும் இல்லையா, அது மாதிரிலாம் எடுத்துக்காமல் முழுசாக இருக்கிற மாதிரி 7 அரிசி வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 7 அரிசியை வச்சு நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு ரொம்ப சக்தி அதிகம். அதுவும் இன்றைக்கி 7 7 சேர்க்கை இருக்கிறதுனால நம்ம இந்த 7 அரிசியை வச்சு பரிகாரம் செஞ்சோம்னா உடனேவே நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இந்த அரிசியை வந்து எடுத்துக்கோங்க. இது உங்கள் கையில் வைக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய 2 கையும் நல்லா வந்து தேய்ச்சி உங்களுடைய உள்ளங்கையில் இருக்கிற அந்த சக்கராசியெல்லாம் வந்துட்டு நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும். அதன் பிறகு அது நல்லா வெது வெதுப்பான சூடாக இருக்கும் இல்லையா, அந்த சூட்டை உங்களுடைய உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் வந்து ஒத்தி எடுத்துக்கணும். அதன் பிறகு நீங்கள் நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கணும். அதன் பிறகு தான் நான் சொல்கிறத நீங்கள் பண்ணணும். இப்போ இந்த 7 அரிசியும் உங்களுடைய இடது உள்ளங்கையில் லெஃப்ட் ஹேண்டில் வந்துட்டு வச்சுக்கணும். இப்போ கண்களை மூடி நான் சொல்லக்கூடிய பவர்ஃபுல்லான இந்த வார்த்தையை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சுவிட்ச் வேர்டுமே உங்களுக்கு அபரிமிதமான பணவரவு வந்து கொடுக்கும். இங்கே நான் உங்களுக்கு காம்பினேஷனாக, அதாவது சில பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டை சேர்த்து வந்து கொடுத்துருக்கேன். அதனால் இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு 1000% பலன் கிடைத்தே தீரும், வேறு சொல்கிறதுக்கே இல்லை. சரிங்களா? சரி, இப்போ அது என்ன சுவிட்ச் வேர்டுன்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். Find count give, find count give, find count give. இதுதான் அந்த சுவிட்ச் வேர்டு. இதை உங்கள் கையில் வச்சுட்டு குறைந்தபட்சம் 7 முறை நீங்கள் இந்த வார்த்தையை வந்து சொல்லுங்கள். இப்படி சொல்லும்போது நம்பிக்கையாக சொல்லுங்கள், பொறுமையாக வந்து சொல்லுங்கள். சொல்லி முடித்த கையோட உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். ஒரு உதாரணத்துக்கு இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு 7 லட்சம் இருந்துச்சு அப்படின்னா முக்கியமான பண தேவையெல்லாம் பூர்த்தி பண்ணிடுவீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அந்த 7 லட்சம் உங்கள் கையில் இருக்கிற மாதிரியும் அதை வச்சு உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணிட்ட மாதிரியும் நீங்கள் கற்பனை பண்ணி பார்க்கணும். இந்த விஷுவலைசேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்படி எல்லாமே கற்பனை பண்ணி முடித்த பிறகு இந்த 7 அரிசியும் உங்களுடைய பர்ஸில் கண்டிப்பாக வந்து பர்ஸில் தான் வைக்கணும். பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல தான் நீங்கள் வைக்கணும். ஒரு மாதம் கழித்து இந்த 7 அரிசியும் நீங்கள் பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ வந்துட்டு தானமாக கொடுத்துருங்க. இந்த நாளில் இந்த நேரத்தில் இந்த வார்த்தையை சொல்லி நீங்கள் வைக்கக்கூடிய இந்த 7 அரிசியானது உங்களுக்கு மிகப்பெரிய பணப்புழக்கத்தை ஏற்படுத்தி தரும். நம்பவே முடியாத அளவுக்கு பணம் வந்து உங்கள் வீட்டில் சேர தொடங்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.